இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்து விடல். இந்த திருக்குறள்ல சொன்ன மாதிரி நமக்கு யாராவது நல்லது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பதிலுக்கு நம்ம நல்லது செய்யறோமா இல்லையான்னு தெரியல. ஆனா அதுவே நம்மளை யாராவது கலாய்ச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு பதிலா நம்ம வந்து அவங்கள அதை விட பயங்கரமா கலாய்ச்சிருவோம். அதாவது அதுவும் அந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச நான் ஒரு பத்து பேர் முன்னாடி நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா எத்தனை வருஷமானாலும் அதை நம்ம மனசுல வச்சுட்டு அதை அவங்களுக்கு திருப்பி ஒரு பதிலடி கொடுத்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியமா இருப்போம். இன்னும் எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்து மறுபடியும் அவங்கள கலாய்ச்சிருவோம். இந்த இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இதுவே ஒரு செலிபிரிட்டிக்கு நடந்துருச்சுன்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த அவமானத்துக்கு, அந்த ஒரு இதுக்கு, அசிங்க அசிங்கத்துக்கு பதிலடி கொடுப்பாங்கல்ல. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். பார்த்திவ் பட்டேல் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்தியன் டீமுடைய ஃபார்மர் விக்கெட் கீப்பர். அது மட்டும் இல்லாம நம்ம சிஎஸ்கே கூட எல்லாம் விளையாடி இருக்காரு. இந்த பார்த்திவ் பட்டேல் வந்து அவருடைய பதினேழு பதினெட்டு வயசுலயே டெஸ்ட் மேட்சில் டெபு பண்ணிட்டாரு. அந்த பதினேழு பதினெட்டு வயசுலயே வந்து ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மாதிரியான ஃபாஸ்ட் பவுலிங் பிச்ல வேர்ல்ட் கிளாஸ் ஃபாஸ்ட் பவுலர்ஸை ரொம்ப தைரியமா ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அதுக்காகவே அந்த வயசுல, இந்த சின்ன வயசுல இவ்வளவு தூரம் ஃபாஸ்ட் பவுலர்ஸை ஃபேஸ் பண்றாரு அப்படி நிறைய பாராட்டெல்லாம் வாங்கியிருக்காரு பார்த்திவ் பட்டேல். இந்த பார்த்திவ் பட்டேல் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு சீசன்ல வந்து இந்தியன் டீம் வந்து ஆஸ்திரேலியா டூர் போனப்போ அந்த இந்தியன் டீமுடைய விக்கெட் கீப்பரா பார்த்திவ் பட்டேல் போயிருக்காரு. அந்த சீரீஸ் தான் ஃபார்மர் ஆஸ்திரேலியா கேப்டன் ஸ்டீவ் வாகுடைய கடைசி டெஸ்ட் சீரீஸா இருந்துச்சு. அந்த சீரீஸோட அவர் ரிட்டையர் ஆகிறதா இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல ஸ்டீவ் வாக் வந்து பேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்திவ் பட்டேல் ஸ்டம்புக்கு பின்னாடி இருந்துட்டு ஸ்டீவ் வாக் ஸ்லெட்ஜ் பண்றதுக்கு ஒரு அட்டம் பண்ணாரு. என்ன பண்ணாருன்னா, ஸ்டீவ் வாக் பார்த்துட்டு, கமான் ஸ்டீவ், உங்களுடைய அந்த ஃபேமஸான ஸ்லாக் ஸ்வீப்பர் நாங்க வந்து கடைசியா ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டீவ் ஸ்டீவ் வாக் ஸ்லெட்ஜ் பண்ண ட்ரை பண்ணாரு இந்த பார்த்திவ் பட்டேல். இதை கேட்ட ஸ்டீவ் வாக்கு பயங்கர காண்டாயிருச்சு. என்னடா இது, நேத்து வந்த பிள்ளை காப்பைய நம்மளை பார்த்து இப்படி ஒரு இதை சொல்றானே அப்படின்னு அவர் ரொம்ப காண்டானாலும் ரொம்ப டீசெண்டா அந்த இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ரொம்ப டீசெண்டா சொன்னாரு. ஷோ சம் ரெஸ்பெக்ட் படி, நீ நான் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிக்கிறப்போ நீ வந்து டயப்பர் போட்டு சுத்தின்னு இருந்த அப்படின்னு சொல்லி ஸ்டீவ் வா வந்து பார்த்திவ் பட்டேலை பார்த்து சொல்லிட்டாரு. இதை கேட்ட பார்த்திவ் பட்டேலுக்கு அதை விட பயங்கரமா காண்டாகி போச்சு. அதுவும் அவர் டீம்மேட்ஸ் முன்னாடி சொன்னதுனால அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பப்பிஷயமாயி போச்சு. இது மட்டும் இல்லாம அந்த அன்னைக்கு நைட்டே அவர் டீம்மேட்ஸ் எல்லாம் இந்த சம்பவத்தை வச்சு அவரை ஓட்டி வச்சு செஞ்சுட்டாங்க. அதனால அந்த பார்த்திவ் பட்டேல் என்ன ஆச்சு, என்ன ஆனார் அப்படின்னா, நம்ம சிவாஜி படத்துல சுமன் சொல்ற மாதிரி எனக்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்துட்டீங்க, நான் எப்படியா உங்களுக்கு திருப்பி கொடுத்துடணும், நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளேயே பல வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த சொல்லிக்கிட்டே இருந்து ஒரு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை திருப்பியும் கொடுத்திருக்காரு பார்த்திவ் பட்டேல். இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திவ் பட்டேல் ஸ்டீவாக மீட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்தியன் இந்தியன் கிரிக்கெட் டீம் ஆஸ்திரேலியாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது சீசன் சீசன்ல போன பார்த்திவ் பட்டேலும் போனாரு. அப்பயும் ஸ்டீவாவை மீட் பண்ணக்கூடிய சான்ஸ் கிடைக்கலனாலும் அங்க இருந்த ஒரு நடந்த ஒரு டூர் மேட்ச்ல ஸ்டீவாவுடைய சன் ஆஸ்டின் வா மீட் பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் பார்த்திவ் பட்டேலுக்கு கிடைச்சது. அந்த மேட்ச்ல பார்த்திவ் பட்டேல் ஆஸ்டின் வா கிட்ட போய், நான் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிக்கும் போது நீ டயப்பர் போட்டு சுத்திக்கிட்டு இருந்த அப்படின்னு பதினெட்டு வருஷம் முன்னாடி அவங்க அப்பா சொன்ன டயலாக திரும்பி அவர் பையன் கிட்ட சொல்லி சொல்லிட்டு நான் நான் இதை சொன்னேன்னு போய் உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி பதினெட்டு வருஷம் முன்னாடி ஸ்டீவ் வாகால ஏற்பட்ட அவமானத்துக்கு ஸ்டீவாவோட பையனை பதிலுக்கு கலாய்ச்சி பயங்கரமா செஞ்சுட்டாரு பார்த்திவ் பட்டேல். ஒரு ரிவெஞ்ச் எடுத்த திருப்தியோட பதினெட்டு வருஷம் வச்சிருந்த ஒரு ரிவெஞ்சை எடுத்து முடிச்ச ஒரு திருப்தியோட பார்த்திவ் பட்டேல் அந்த டூர் முடிச்சுட்டு வந்ததா அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.